அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை P G T R B Tamil அலகு ஒண்ணுல மொழி அமைப்பும் வரலாறும் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இலக்கணம் என்பது யாது? ஒரு மொழியின் அமைப்பை விளக்குவதுதான் இலக்கணம் அப்படிங்கிறாங்க. ஒரு மொழி எந்த அமைப்புல இருக்கு அப்படிங்கறத தெளிவாக விளக்குவது இலக்கணம். இலக்கண ஆசிரியர்களின் வகைகள் அப்படின்னு பாக்குறப்போ இரண்டு வகையில வந்து இலக்கணங்கள் எழுதுபவர்கள் இருக்காங்க. ஒருவர் மரபு வழி இலக்கணத்தார், நம்ம தொல்காப்பியர் நன்னூலார்லாம் அந்த வழியில தான் வர்றாங்க. மற்றொருவர் மொழியியல் அடிப்படையில் இலக்கணம் எழுதுவோர் என்று இலக்கணம் எழுதக்கூடிய இலக்கண ஆசிரியர்களை இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. மரபு வழி இலக்கணத்தாரின் இயல்பு யாது? சரி, முதல் வழி இருக்கு இல்லையா, மரபு வழி இலக்கணத்தார், அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பாக்குறப்போ மரபு வழி இலக்கணத்தார் தாய்மொழிக்கு மட்டும் இலக்கணம் எழுதினர். அவங்களோட தாய்மொழிக்கு மட்டும்தான் அவங்க இலக்கணம் எழுதினாங்க. பிறந்ததிலிருந்து பேசிட்டு இருக்கக்கூடிய மொழி, உள்வாங்கிய மொழி, கனவு காணக்கூடிய மொழி, கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய மொழியில ஆழமான அறிவை பெற்று அவர்கள் இலக்கணம் எழுதினவங்க மரபு வழி இலக்கணத்தார். எடுத்துக்காட்டு அப்படின்னு பாக்குறப்போ பாணினி வடமொழிக்கும் தொல்காப்பியர் தமிழ் மொழிக்கும் மட்டுமே இலக்கணம் எழுதினார். இவங்க யாரும் வேற எந்த மொழிக்கும் எழுதல. ஏன்னா இது அவர்கள் மரபாக வந்த அவர்கள் தாய்மொழிக்கு மட்டும்தான் இவங்க இலக்கணம் எழுதினாங்க. இவங்கள வந்து மரபு வழி இலக்கணத்தார் அப்படிங்கிறாங்க. இவர்கள் எழுதிய இலக்கணங்கள் வந்து காலங்களை கடந்து நிற்குது, எல்லாராலும் போற்றப்படுது. சரி, இந்த மரபு வழி இலக்கணங்கள் யாருக்காக எழுதப்பட்டன அப்படின்னு பாக்குறப்போ அந்தந்த மொழிகள் பேசும் மக்கள் சமுதாயத்திற்காக எழுதப்பட்டன. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அந்தந்த மொழிகள் பேசக்கூடிய மக்கள் சமுதாயத்திற்கு அந்த அடுத்த தலைமுறைக்கு அந்த மொழியை கொண்டு சேர்ப்பதற்காக எழுதப்பட்டவைதான் இந்த மரபு வழி இலக்கணங்கள். பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளுக்கு இலக்கணங்கள் எழுதியவர் யார்? சரி, இந்த மரபு வழி இலக்கணம்னா எழுத்து நடையில இருக்கு இல்லையா, எழுத்து வழக்குக்கு உலக வழக்குக்கு இல்லாம செய்யுள் வழக்குக்கு இருக்கு இல்லையா. அப்ப பேச்சு வழக்கு என்று சொல்லக்கூடிய அந்த வழக்குக்கு உலக வழக்குக்கு இலக்கணங்கள் எழுதினவங்க யார் அப்படின்னு பாக்குறப்போ அவங்க பேர் அமைப்பு மொழியியலாளர்கள் அப்படிங்கிறாங்க. அவங்க இந்த மொழியியல் அடிப்படையில் இலக்கணம் எழுதுவோர்ல இவரும் இந்த அமைப்பு மொழியியலாளர்களும் அடங்குவாங்க. தமிழ் மொழியை ஐரோப்பியர்கள் கற்பதற்காக இலக்கணம் எழுதியவர்கள் யாவர்? நல்லா பாருங்களேன், தமிழ் மொழியை யார் கத்துக்கணும்? ஐரோப்பியர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இலக்கணம் எழுதியவர்கள் Arden, G U Pope, Constantine Joseph Beschi, Veeramamunivar. அவ்வளவுதான். இவங்க மூணு பேரும் தமிழ் மொழிக்கு இலக்கணம் எழுதுறாங்க. ஆனா யாரு கத்துக்கிறதுக்குன்னா ஐரோப்பியர்கள் கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் மொழியில் இந்த தமிழ் இலக்கணத்தை அவங்க எழுதியிருக்காங்க.
மொழியியலாளர்கள் எவ்வகையில் இலக்கணம் எழுதினார்? நம்ம சொன்னோம், மரபு வழி இலக்கண இலக்கண ஆசிரியர்கள் எப்படி எழுதுனாங்கன்னா தாய்மொழிக்கு மட்டும் எழுதுனாங்க, அந்த அந்த மொழி பேசக்கூடிய சமுதாயத்திற்காக அவங்க இந்த இலக்கண நூலை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த மொழியியலாளர்கள் எந்த மாதிரி இலக்கணம் எழுதுனாங்க அப்படின்னு பாக்குறப்போ, மொழியியலாளர்கள் மொழியியல் கொள்கைகளை அடிப்படையாக வைத்து தங்களுக்கு தெரியாத மொழிகளுக்கெல்லாம் இலக்கணங்களை படைத்தனர். இவங்களுக்கு அந்த மொழி பத்தின அறிவு கிடையாது, புரிதல் கிடையாது. இந்த ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு கொள்கைகள் இருக்கும், அந்த கொள்கைகளை பிடிச்சுக்கிட்டு அந்த மொழிக்கு இலக்கணம் எழுத தலைப்பட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டாக போவாஸ், சபீர் போன்றவர்கள் இப்பிரிவை சார்ந்தவர்கள். தங்களுக்கு தெரியாத மொழிகளுக்கு கூட இவங்க வந்து இலக்கணம் எழுத துணிஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்டவர் தான் அந்த மொழியியலாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மொழியியல் என்பது யாது அப்படின்னு பாக்குறப்போ, மொழியின் இயல்புகளை உள்ளவாறே விளக்கி உரைப்பது மொழியியல். மொழி எப்படியெல்லாம் இயங்கிட்டு வருது அப்படின்னா அதோட இயல்புகளை சொல்றது, மொழியோட இலக்கணங்களை சொல்றது இல்லை. மொழியோட இலக்கணங்களை தான் மரபு வழி இலக்கணத்தார் சொல்றாங்க. இவங்க மொழி எவ்வாறு இயல் இயல்பா இயங்குதுங்கிறாங்க. அப்ப இந்த இயங்குது அப்படிங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் இல்லையா? அப்படிப்பட்ட மாற்றங்களுக்கு உட்பட்டு இலக்கணங்கள் படைப்பவர்கள் தான் இந்த மொழியியலாளர்கள் அப்படிங்கிறாங்க. இலக்கணத்திற்கும் மொழியியலுக்குமான வேறுபாடு என்ன? சரி, நம்ம அடுத்த கேள்வி கேட்கணும். இலக்கணம்னா என்ன, மொழியியல்னா என்ன? ரெண்டும் ஒன்னா? இல்ல. மொழியின் இயல்புகளை வரையறுத்து விதிமுகத்தான் உணர்த்துவது இலக்கணம். ரொம்ப முக்கியமானது. இலக்கணம் அப்படிங்கிறது மொழியோட இயல்பு, அந்த மொழியில் எழுத்துக்கள் எவ்வாறு தோன்றுது, வரி வடிவம் எப்படி பெறுது, எப்படி உச்சரிக்கணும், புணர்ச்சி எப்படி நிகழணும், உருபுகள் எங்க சேரணும், எவையெல்லாம் விகுதி காட்டும், இந்த மாதிரியான செய்திகள் எல்லாத்தையும் வரையறுத்து இது எல்லாத்துக்கும் ஒரு வகைப்பாடு கொடுக்குறாங்க, ஒரு ஃபார்முலா இருக்கு. விதிமுகத்தான் உணர்த்துவது, விதியோடு உணர்த்தணும், அப்பதான் அது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ப்ரூவன் இல்லையா, நிரூபிக்கிறோம். விதி எழுதி இந்த சொற்கள் இப்ப இவ்வாறு தான் பிறந்துச்சு, இப்படிதான் பிறந்துச்சுன்னு விதிமுகத்தோட நிரூபிச்சா அதுக்கு பேர் இலக்கணம். அப்ப மொழியியல் என்பது மொழியின் செயல்பாட்டை விளக்குவது. மொழியோட இயல்புகளை சொல்றது கிடையாது, மொழி எப்படி பிறக்குதுன்னு சொல்றது கிடையாது, வரி வடிவம் எப்படி பெற்றுச்சுன்னு சொல்றது கிடையாது. அந்த மொழி இப்போது எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை விளக்குறது தான் மொழியியல். அப்ப ரெண்டுக்கும் விளக்கண வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். இலக்கணம்னா விதிமுறையோடு சொல்லணும், மொழி எப்படி தோன்றுச்சுன்னு மொழியோட இயல்பை ஆதி முதல் அந்தம் வரைக்கும் முழுசா சொல்லணும். அதே மொ மொழியியல் என்பது மொழியோட செயல்பாட்டை மட்டும், இந்த காலகட்டத்துல இந்த மொழி எப்படி செயல்படுது, இந்த இடத்துல இந்த மொழி எப்படி செயல்படுது அப்படிங்கிறத மட்டும் விளக்குறது மொழியியல். எழுத்து மொழியை இலக்கண ஆய்வு பொருளாக்கி பேச்சு மொழிக்கு முதன்மை தருவது எது? எழுத்து மொழியை வந்து இலக்கணத்துக்கு வச்சுட்டு பேச்சு மொழிக்கு முதன்மை கொடுக்கறது மொழியியல். இலக்கணம் வந்து எழுத்து மொழிக்கு முதன்மை தருதுன்னா மொழியியல் பேச்சு மொழிக்கு முதன்மை தருது. அது மட்டும் இல்லாம இலக்கண விதி இலக்கணம் விதிமுறைகளை வகுத்துரைப்பது அப்படின்னா மொழியியல் என்பது என்ன? சரி, இலக்கணம் விதிகளை சொல்லுது அப்படிங்கிறீங்களே, அப்போ மொழியியல்னா என்ன அப்படின்றப்போ அந்த மொழியில் இருக்கக்கூடிய செய்திகளை வர்ணிப்பது, அவ்வளவுதான். ரொம்ப எளிமையா சொல்லிட்டாங்க பாருங்களேன். இலக்கணம்ங்கிறது விதி, மொழியியல் என்பது வர்ணனை, அவ்வளவுதான். அந்த மொழியை எப்படி வர்ணிச்சு கொண்டுட்டு போறோம் அப்படிங்கிறதான் மொழியியல் அப்படிங்கிறாங்க.
மொழியியலாளர்கள் எவ்வகையில் இலக்கணம் எழுதினர் அப்படின்னு பார்க்குறப்போ, மொழியியலாளர்கள் மொழியியல் கொள்கைகளை அடிப்படையாக வைத்து தங்களுக்கு தெரியாத மொழிகளுக்கு எல்லாம் இலக்கணங்களை படைத்தனர். எடுத்துக்காட்டு போவாஸ், சபீர் போன்றவர்கள் இப் இவ்வை இப்படிப்பட்ட இப்பிரிவை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியும். மொழியியல் கொள்கையில் தான் மொழியியலாளருக்கு அடிப்படை. தெரிந்த மொழியா தெரியாத மொழியானா அவங்களுக்கு கவலை கிடையாது. எல்லா மொழிகளுக்கும் அவர்களால் அந்த மொழி கொள்கைகள் மட்டும் இருந்தா போதும், யார் வேணாலும் எந்த மொழிக்கு வேணாலும் இலக்கணம் எழுதலாம் அப்படிங்கிறது தான் இந்த போவாஸ் மற்றும் சபீர் அவர்களுடைய கூற்றாக இருக்கு. பழங்குடி மக்களின் பேச்சு மொழியும் கிளை மொழிகளையும் ஆராயும் துறை எது அப்படின்னு பார்க்குறப்போ மொழியியல். ஏன்னா மொழியியல் வந்து தான் பேச்சு மொழிக்கு தான் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குது, இலக்கணம் தான் எழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அப்ப இந்த பழங்குடி மக்களோட மொழியில வந்து பெரும்பாலும் பேச்சு மொழியா தான் இருக்கு, எழுத்து வடிவம் கிடையாது. அது மாதிரி கிளை மொழிகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வட்டாரத்தில் பேசக்கூடிய இந்த மொழிகளை ஆய்வு செய்யக்கூடிய துறை வந்து மொழியியல் துறை தான் ஆய்வு செய்யுது, இலக்கணத்துறை இல்லை. மொழியின் அமைப்பை ஆராயும் துறைகள் அப்படின்னு பாக்குறப்போ இந்த மொழியியலுக்குள்ள என்னென்ன துறைகள் இருக்குன்னா ஒலி அணியியல், உருபணியியல், தொடரியல், இந்த துறைகள் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. கருத்து பரிமாற்றத்தில் சிறப்பாக கருதப்படுபவை எவை அப்படின்னு பாக்குறப்போ, ஒரு கருத்தை நான் சொல்லணும் மற்றவர்கிட்ட, அப்போ அதுக்கு சிறப்பாக நான் எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பாக்குறப்போ மொழியும் அந்த மொழியில் இருக்கக்கூடிய ஒலியும் சிறப்பாக கருதப்படுது. இங்க மொழி மொழின்னு சொல்றோமே, எந்த மொழி அப்படின்னு பாக்குறப்போ அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. மொழி எனில் பேச்சொலி தான். அப்போ கருத்து பரிமாற்றத்தில் சிறப்பாக கருதப்படுபவை பேச்சு மொழியும் அந்த பேச்சு மொழியில் இருக்கக்கூடிய ஒலியும் தான் சிறப்பாக கருதப்படுது. ரொம்ப முக்கியமான செய்தி. எழுத்து வடிவத்தை பத்தி கவலை கிடையாது. எனக்கு தேவை அது பே அந்த பேச்சு மொழி, அந்த பேச்சு மொழியோட ஒலி, இது ரெண்டும் தான் கருத்து பரிமாற்றத்துல முக்கிய பங்கு வகிக்குது. ஒலியை ஆராயும் முறைகள் எத்தனை அவை அவை அப்படின்னு கேட்கறாங்க. ஒலியை ஆராயும் முறைகள் மூன்று. அவை பௌதீக ஒலியியல். இவ்வியலில் பேச்சொலியின் பௌதீகத்தன்மையை ஆராய்தல், ஒலி அலைகளாக வருவதை அளந்து கணக்கிடுவர். ஓசை ஓசை எப்படி அலை அலையா வருது அப்படிங்கிறத அளந்து கணக்கிடக்கூடியது இந்த முதல் முறை பௌதீக ஒலியியல். அடுத்தது இரண்டாவது கேட்பு ஒலியியல். மனிதன் கேட்கும் தன்மை அடிப்படையாக கொண்டு ஆராய்வதாகும். மனிதன் எப்படி கேட்கிறான் அப்படிங்கிற அந்த தன்மையை அடிப்படையாக கொண்டு ஆராய்வது. இது சிறந்த முறையாக கருதப்படுவது இல்லை. ஏன்னா நாம கேட்கக்கூடிய எல்லா செய்திகளும் ஆழமா நுணுகி கேட்கிறோமானா கண்டிப்பா இல்லை. அதனால இது சிறந்த முறை கிடையாது. முதல் முறையை சொல்லலாம். ஏன்னா பௌதீக ஒலியியல் அப்படிங்கிறத அளந்து இந்த பேச்சு ஒலியோட ஒலி அலைகளை அளந்து கணக்கிறதுனா அது சிறப்பானது அப்படிங்கிறாங்க. மூன்றாவது முறை வந்து உச்சரிப்பு ஒலியியல். ஒலி உறுப்புகளை அடிப்படையாக கொண்டு ஒலியின் பிறப்பை ஆராய்வதாகும். நமது மரபு வழி இலக்கண ஆசிரியர்கள் இம்முறையிலேயே தமிழ் ஒலிகளின் பிறப்பை விளக்கியுள்ளனர். ரொம்ப முக்கியமானது உச்சரிப்பு ஒலியியல். அந்த ஒலியை, அந்த சொல்லை நம்ம எப்படி உச்சரிக்கிறோம், அப்படி உச்சரிக்கிறப்ப அந்த ஒலி உறுப்புகள் எப்படி செயல்படுது, இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சு ஒலியின் பிறப்பை ஆராயறதான் இந்த துறை. நமது மரபு வழி இலக்கணத்தார் இந்த முறையில தான் தமிழ் ஒலிகளின் பிறப்பை விளக்கியிருக்காங்க.
ஒலிப்பு முறையை அடிப்படையாக கொண்டு பேச்சொலிகளை எவ்வாறு பிரிப்பர் அப்படின்னு பார்க்குறப்போ, ஒலிப்பு உச்சரிக்கிற முறையில பேச்சொலிகள் எவ்வாறு பிரியுது அப்படின்னு பார்க்குறப்போ உயிர் மெய் என்று பிரியுது. பேச்சொலிக்குரிய காற்று வாயறையில் தடுக்கப்பட்டால் பிறப்பவை எவை? சரி, உந்தி முதலாம் உந்து வழி தோன்றி நம்ம படிச்சிருக்கோம். இந்த பேச்சொலிக்குரிய காற்று வாய்க்கு வரைக்கும் வந்து அங்க தடுக்கப்படுறப்போ என்ன எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு பார்க்க, தடுத்துட்டா மெய்யொலிகள் பிறக்கும். அடுத்து பேச்சொலிக்குரிய காற்று வாயறையில் தடுக்கப்படாவிட்டால் பிறப்பவை உயிரொலிகள். தடையே இல்லாம சரளமா வந்துச்சுன்னா உயிரொலிகள், தடைப்பட்டு வந்துச்சுன்னா மெய்யொலிகள். உயிரொலிகளின் பிறப்பை விளக்கும் மூன்று முறைகள் யாவை? உயிரொலிகள் எப்படி பிறக்குது அப்படின்னு பாக்குறப்போ, இயங்கும் ஒலிப்பானாக செயல்படும் நாக்கு நாக்கோட பகுதி, நாக்கு எப்படி இருக்கு, எந்த இடத்துல போய் தொடுது. அடுத்து நாக்கு அன்னத்தை நோக்கி எழுகின்ற உயரத்தின் அளவு, நாக்கு அன்னத்துல போய் தொடுறப்ப எவ்வளவு உயரம் தொடுது அப்படிங்கிற அந்த அளவு. இதழ் அமைப்பு, இதழோட அமைப்பு அன்னத்தை நோக்கி எழுகின்ற நாக்கின் பகுதியை ஒட்டி இந்த உயிரொலிகளை எப்படி பிரிக்கிறாங்க, முன் உயிர்கள், நடு உயிர்கள், பின் உயிர்கள்னு வகைப்படுத்துறாங்க. இந்த அடிப்படையில தான் உயிர் ஒலிகளின் பிறப்பை வந்து தமிழ் இல மரபு இலக்கண ஆசிரியர்கள் விளக்குறாங்க. ஒலி உறுப்புகள் அதிர்ந்தோ காற்றை அடைத்தோ வெளிவரும் காற்றை அதிரச் செய்தோ பிறக்கும் ஒலிகள் மெய்யொலிகள் அப்படிங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அடைப்பட்டு வந்துச்சுன்னா மெய்யொலிகள். ஒலி உறுப்புகள் அதிரலாம், காற்றை அடைச்சுக்கலாம், அப்படி வெளிவரக்கூடிய காற்றை அதிரச் செய்தோ பிறக்கக்கூடிய ஒலிகள் மெய்யொலிகள். மெய்யொலிகளின் பிறப்பு முயற்சியையும் பிறப்பிடத்தையும் ஒலிப்பு முறைகளையும் கொண்டு அவற்றை எவ்வாறு வகைப்படுத்தலாம்? இந்த மெய்யொலிகள் இருக்கு இல்லையா, மெய்யொலிகள் வந்து மெய்யெழுத்து எப்படி உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறப்போ அதுக்கான வகைகள் என்ன? பிறப்பின் அடிப்படையில், உச்சரிப்பின் அடிப்படையில் வல்லினம் மெல்லினம் இடையினம் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? பிறப்பின் அடிப்படையில் இந்த மெய்யொலிகளை வந்து எப்படி வகைப்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, அடைப்பொலிகள் அல்லது வெடிப்பொலிகள், உரசொலிகள், மூக்கொலிகள், மருங்கொலிகள், ஆடொலிகள், அரை உயிர்கள்னு ஆறா வகைப்படுத்துறாங்க. இப்ப வெடிப்பொலி என்பது யார்? அடைப்பொலினாலும் வெடிப்பொலினாலும் ஒண்ணுன்னு சொன்னோம் இல்லையா? அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறப்போ, வாய் அறையில், நல்லா கவனிச்சுக்கோங்க, வாய்க்குள்ள வாய் அறையில் ஓரிடத்தில் மூச்சு காற்று ஒலிப்பானால் முழுவதும் தடை செய்யப்பட்டு, உச்சரிக்க முடியாம தடை செய்யப்பட்டு திடீரென்று வெடிப்போடு வெளியேறினால் அதனை வெடிப்பொலி அல்லது தடையொலி என்பர். அதுக்கு அடைப்பொலின்னு ஒரு பேரும் உண்டு. அடைப்பொலி, தடையொலி, வெடிப்பொலி எல்லாம் ஒண்ணுதான். அப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறப்ப அன்னக்கடை அடைப்பு ஏற்படும். அன்னத்தோட அந்த கடைசி பகுதியை அடைச்சிரும். அடைச்சிருக்க அந்த பகுதி எப்படி வெடிச்சு வெளியில வர்றதுதான் அந்த வெடிப்பொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வல்லின ஒலிகளை வெடிப்பொலிகள் என்பர். வல்லினத்தை உச்சரிக்கிறப்ப நமக்கு தெரியும், இக், இச், இட், இத், இப், இர் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த குரல் வளைக்கு இடையில இந்த இரண்டு பக்கத்துலயே நம்ம குரல் வளையில கை வச்சு அழுத்துறப்ப நமக்கு தெரியும், அந்த ஓசை வந்து ஒரு அடிச்சு அப்படியே வெடிச்சு வெளியில வர்ற மாதிரி நம்மளால உணர முடியும். இதுதான் வெடிப்பொலிகள் அப்படிங்கிறாங்க.
மூக்கொலி என்பது யாது? அடைப்பொலி போலவே, அடைப்பொலி நம்ம தெளிவா தெரிஞ்சுட்டோம் இல்லையா, அதே மாதிரி வரும். ஏன்னா மெய்யெழுத்துக்கள் எல்லாமே வாய் அறையில் அடைப்பு ஏற்பட்டு தான் வெளில வர்றதுனால தான் மெய்யொலிகள் பிறக்குது. அதனால அது வந்து அடிப்படை தான், அது மாறவே மாறாது. அடைப்பொலி போலவே அமைந்து அன்னக்கடை திறக்கிறது. அன்னக்கடை திறந்து நம்ம வந்து வெடிப்பொலி பார்க்குறப்போ குரல் வளை வழியாகவே வெளி வந்துருச்சு அப்படின்னா அது வல்லினம் வன்மையா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இங்கே குரல் வளை வழியாக வராமல் மூக்கின் வழியாக, மூக்கறை வழியே மூச்சுக்காற்று வெளியே செல்லும் போது மூக்கொலி அல்லது மெல்லினம் தோன்றும். அப்படி மூக்கொலி தோன்றும் போது குரல் வளை மடல்கள் அதிர்கின்றன. ஞ நமன லேசா ஒரு அதிர்வை நம்மளால் குரல் வளை மடல்களை உணர முடியும். அதுதான் மூக்கொலிகள் அப்படிங்கிறாங்க. அடுத்து உரசொலிகள் என்பவை யாவை? வாய் அறையில் மூச்சுக்காற்று வரும்போது முழுவதும் தடுக்காமல், முழுசா தடுத்துட்டா வெடி வெடிப்பொலி அடைப்பொலி நம்ம பார்த்தோம், தடையொலியெல்லாம் முழுசா தடுக்காம மூச்சு வெளியேறும் பாதையை ஒலிப்பானால் குறுக்கி, அப்படி வெளியேறக்கூடிய பாதையை கொஞ்சம் குறுக்கிக்கிறோம். அந்த இடுக்கின் வழியே செலுத்தினால், அந்த ஓசையை வந்து அந்த ஒளியை வந்து காற்றை வந்து அந்த இடுக்கின் வழியே செலுத்துறப்போ ஒரு உராய்வுத்தன்மை ஏற்படும். இப்படி உராய்வுத்தன்மையோடு கூடி பிறக்கும் ஒலிகள் தான் உரசொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மருங்கொலி என்பவை யாவை? மூச்சு காற்று வாயறையில் ஓரிடத்தை அடைந்து ஒரு இடத்துல போய் நிற்கிது. லேசா இடுக்கு வழியா வந்துச்சுன்னா உரசொலின்னு சொன்னோம். இப்போ வந்து கொஞ்சம் திரு பிறந்து நாக்கோட இறப்ப இரண்டு பகுதியிலையும் நாக்கின் இரண்டு பக்கத்திலும் வெளிவந்தால், மருங்கு என்றால் பக்கம், இரண்டு பக்கத்திலையும் வெளியில வந்தா அதுக்கு பேர் மருங்கொலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ்ல ல ழ ழ இந்த மூணையும் மருங்கொலி அப்படிங்கிறாங்க. மொழியியல் அடிப்படையில சொல்றப்ப இதை வந்து பிரிவழி ஒலிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காற்று இரண்டு நாக்கோட இரண்டு பகுதியிலையும் வாயறையிலிருந்து வெளியேறக்கூடிய காற்று நாக்கின் இரண்டு பக்கத்திலையும் பிரிந்து வெளியே போறது மருங்கொலி. அடுத்து வருடொலிகள் என்பவை யாவை? நாக்கின் நுனி, நல்லா கவனிச்சுக்கோங்க, நாக்கின் நுனி மேலே எழுந்து உள்நோக்கி வளைந்து வேகமாக கீழே வரும்போது அன்னத்தில் மோதுவதால் எழுகின்ற ஒலியே வருடொலி. இது லேசா அப்படி வருடிட்டு போகும் அந்த அன்னத்தை. தமிழில் ரகரம் ஒரு வருடொலியாகும். ரேவை உச்சரிச்சு பார்க்க, இடையின ரகரத்தை உச்சரிச்சு பார்க்குறப்போ இதை நம்மால் சரியா புரிஞ்சுக்க முடியும். நாக்கின் நுனி மேலே எழுந்து உள்நோக்கி வளைந்து வேகமா வேகமாக கீழே வரும்போது அன்னத்துல லேசா மோதும். ஒரு வருடுதல், உரசுதல் வேற, வருடுதல் வேற. அதுக்கு பேரு வந்து வருடொலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது ஆடொலி என்பவை யாவை? மூச்சுக்காற்று வெளியேறும் போது இதழ்களோ நுனிநாக்கோ உள்நாக்கோ வேகமாக அதிர்ந்து ஆடும்படி அமைகின்ற ஒலியே ஆடொலி. அங்க வந்து ஒரு அதிர்வு ஏற்படும். அது இதழில் ஏற்படலாம், நுனிநாக்கில் ஏற்படலாம், உள்நாக்கில் ஏற்படலாம். இந்த எல்லா உறுப்புகளும் ஒரு அதிர்வோட வரக்கூடியதான் ஆடொலிகள் அப்படிங்கிறாங்க. ஒலியன் என்பது யாது? சொல் வேறுபாட்டிற்கு காரணமாக அமைந்த மிக குறைந்த ஒலி வேறுபாட்டையே ஒலியன் என்கின்றோம். அவ்வளவுதான். இது மொழியியல் அடிப்படையில், அது வந்து பிறப்பியல் அடிப்படையில மரபு இலக்கண அடிப்படையில பார்த்தோம். இங்க வந்து மொழியியல் அடிப்படையில பார்க்கிறோம். மொழியியல தான் அந்த ஒலியன் உருபன்லாம் வருது. ஒலியன் என்பது யாதுங்கிறப்ப சொல் வேறுபாட்டிற்கு, அந்த ஒலியனை மாத்துறப்போ சொல் வேறு வேறாயிடும், குரல் இடையில ஆயிடும். சொல் வேறுபாட்டிற்கு காரணமாக அமைந்த மிக குறைந்த ஒலி வேறுபாடு, பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை, சின்னதா இருக்கக்கூடிய வேறுபாடை ஒலியன் அப்படிங்கிறோம்.
ஒலியன் ஆய்வு முறை கொள்கைகள் யாவை அப்படின்னு பார்க்குறப்போ மூணாவது சொல்றாங்க வேற்றுநிலை வழக்கு, துணைநிலை வழக்கு, உரழ்ச்சி அப்படின்னு சொல்லி. இந்த வேற்றுநிலை வழக்கிற்கு சான்று என்னன்னு பார்க்குறப்போ இரு ஒலிகள் ஒரே அல்லது ஒத்த சூழலில் வந்து ஒரே சவுண்டு ஒரே மாதிரி இடத்துல இருந்து பிறக்குது, சொற்களை மட்டும் வேறுபடுத்தினா அது வேற்றுநிலை வழக்கு. எடுத்துக்காட்டு எடு ஏடு, ரெண்டும் ஒரே மாதிரி பிறக்குது, குறில் நெடில் வித்தியாசம் தான் வருது, அங்க ஒரே ஒரு ஒலியன் மட்டும்தான் மாறுது. அப்படி இருந்தால் அதுக்கு பேர் வேற்றுநிலை வழக்கு அப்படிங்கிறாங்க. துணைநிலை வழக்குங்கிறது ஒரே மாதிரி சாயலா வரும். உரழ்ச்சி என்பது ஒன்று மற்றொன்றாக மாறி வரக்கூடியது உரழ்ச்சி. ஒரு ஒலியனின் மாற்றொலியாக வருபவை எவை அப்படின்னு பார்க்குறப்போ வெவ்வேறு சூழல்களில் வரும் ஒலிகள் தம்முள் ஒலி ஒற்றுமை பெற்றிருந்தால் அவற்றை ஓர் ஒலியனின் மாற்றொலியாக கருதுவர். ஒரே சூழல்ல நம்ம ஏற்கனவே சொன்னதான் இந்த குறில் நெடில், அப்படி ஒரு ஒலியன் வர வேண்டிய இடத்துல இன்னொன்று வந்து அதுக்கு பேர் மாற்றொலியன் அப்படின்னு பேரு. உருபனியல் என்பது எது? சரி, ஒலியன் பார்த்தோம். உருபனியல் என்பது மொழிகளில் காணப்படும் சொற்களின் உள் அமைப்பு. அங்க எழுத்தை பார்த்தோம்னா இங்க சொல்லு, நம்ம யாப்பிலக்கண அடிப்படையில் அதை சீர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதை வந்து அசைன்னு எடுத்துட்டோம்னா அதை சீர்னு எடுத்துக்கலாம். அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஒலியன் என்பது அசை என்றால் உருபன் என்பது சீர். மொழிகளில் காணப்படும் சொற்களின் உள் அமைப்பை ஆராய்வதை உருபனியல் அல்லது சொல்லியல் என்பர். ஏன்னா சொல்லுக்கு வந்து பொருள் இருக்கணும், அசைக்கு பொருள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அமைப்பு மொழியாளர்கள் மொழியியலாளர்கள் யாவர் அப்படின்னு பார்க்குறப்போ போய போயஸ் மற்றும் சபீர், இவங்க ரெண்டு பேரும் தான் அமைப்பு மொழியாளர்கள். மொழி கொள்கையின் அடிப்படையில் மொழிக்கு இலக்கணம் எழுதுபவர்கள். மன்னிக்கணும். உருபனியல் கோட்பாடுகளை உருவாக்கியவர்கள் யாவர்? Harris, Bloomfield, Black, Hackett, Nida இவங்க எல்லாம் உருபனியல் கோட்பாடுகளை உருவாக்கியவர்கள். உருபன் என்பது யாது? ஒரு மொழியில் காணப்படும் பொருளை காட்டும் சின்னஞ்சிறு கூறு, பொருள் தரக்கூடிய சின்னஞ்சிறு அடிப்படை கூறு தான் உருபன் அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒலியனோட சேர்க்கை, அது பொருள் தரணும். ஒலியன் பொருள் தராது, உருபன் பொருள் தரணும். சின்னஞ்சிறு கூறு அதிகபட்சம் போனா இரண்டு அசைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு உருபன்னு நம்ம சொல்லலாம். மாற்று உருபன்கள் என்பவை யாவை? ஒரு உருபனை காட்டும் பல்வேறு உருபுகளை மாற்று உருபன். ஒரு உருபனா காட்டும், ஆனா பல்வேறு உருபுகள் வரலாம், அதுக்கு பேர் மாற்று உருபன்கள் அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பிக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.